அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம், அன்பு தமிழர்க்கு என் மறுவணக்கம். வார்த்தைகள் வலிமையானவை, வார்த்தைகள் வன்மையானவை, வார்த்தைகள் வசீகரமானவை, வார்த்தைகள் தன்மையானவை. வார்த்தையால் வாழ்க்கையை அழகாக்க முடியும், அதே வார்த்தையால் வாழ்க்கையை அழித்து விட முடியும். எதிர்காலத்தை எதிர்கொள்ளவிருக்கும் இளைய தலைமுறையே, நாற்பது வயதை தாண்டிய நல்லிளஞ்சிங்கங்கள், உங்கள் செவிகளோடு என் வார்த்தைகளை சிறிது உறவாட விடுங்கள். நீங்கள் பிரச்சனையில் முகம் சுளித்து போய், முகம் நொந்து போய், நெஞ்சு நொந்து போய் இருக்கிறீர்களா? வேதனையை தாங்க முடியாமல் இருக்கிறீர்களா? அவமானமும் துக்கமும் உங்களை புடம் போட்டுக் கொண்டிருக்கிறதா? உங்களோடு ஒரு சில வார்த்தைகளை உறவாட விடுங்கள். இரண்டு கல் கிடந்தது கல் உடைக்கும் இடத்திலே. அந்த இடத்திற்கு கல் ஆசாரி ஒருவர் வந்தார். ஒரு கல்லை உளியை வைத்து சிறிது தட்டி பார்த்தார், அதை விட்டு விட்டார். இரண்டாவது கல்லை உளியை வைத்து தட்டி பார்த்தார். பிறகு விடாமல் உளியை வைத்து அதை தட்டி கொண்டும் உடைத்து கொண்டும் செதுக்கிக் கொண்டுமே இருந்தார். அதை பார்த்து அந்த முதலாவது கல் சிரித்தது. பார், எனக்கு இருக்கிற அதிர்ஷ்டம் உனக்கு இல்லையே, என்ன தட்டுனாரு, விட்டுட்டு போயிட்டாரு, ஆனா உன்னை விடாமல் தட்டி கொண்டே இருக்கிறாரே என்று அவமானப்படுத்தியது. உளியை உளியின் செதுக்குதலை தாங்கிக் கொண்ட அந்த கல் பொறுமையாக காத்திருந்தது. சிறிது நாள் கழிந்தது. இரண்டு கல்லையும் கட்டி முடித்த கோயிலுக்கு எடுத்துக்கொண்டு சென்றார்கள். முதல் கல்லை படியாய் போட்டார்கள். உளி தாங்கிய கல்லை, சிலையான அந்த கல்லை கருவறைக்குள் சிலையாக வடித்தார்கள். சிலையாக கொண்டு போய் நிறுத்தினார்கள். மக்கள் சென்ற போது முதல் கல்லை, படியாக கிடந்த அந்த கல்லை மிதித்து கொண்டு சென்றார்கள். உள்ளே கருவறைக்குள் இருந்த அந்த கல்லை கையெடுத்து கும்பிட்டார்கள். இளைஞர்களே, நாற்பது வயதை தாண்டிய நல்லிளஞ்சிங்கங்களே, அவமானத்தால் கூனி குறுகி போனீர்களா? படுதோல்வியால் மோசமடைந்து விட்டீர்களா? மறந்து விடாதீர்கள். அந்த அவமானமும் படுதோல்வியும் தான் வெற்றிக்கு உங்கள் முகவரியை முன்மொழிபவை. நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? ஒரு நெருப்பை போன்று இருக்க வேண்டும். நெருப்பை கவனித்திருக்கிறீர்களா? அந்த நெருப்பை எவ்வளவு கீழ் நோக்கி பிடித்தாலும் அவை மேலெழும்பி எரியும். கீழே தள்ளுகிற அளவுக்கு உங்களுக்கு அவமானமும் தோல்வியும் வந்தாலும் மீண்டும் மீண்டும் மேலே எழுந்து பார்க்க வேண்டும் என்ற தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் தான் உங்கள் உள்ளத்தில் பதிந்திருக்க வேண்டும். நாம் அக்னியாக இருக்க வேண்டும். பற்றி எரிகின்ற அக்னியாக இருக்க வேண்டும். அவமானத்தால் பின்னோக்கி போய்விடக் கூடாது. அக்னியை பற்றி பாரதி குறிப்பிடும் பொழுது எப்படி சொல்வான் தெரியுமா? அக்னியிலே குஞ்சு, சிறிய நெருப்பு, பெரிய நெருப்பு என்று வேறுபாடு எதுவும் இல்லை. எந்த நெருப்பாக இருந்தாலும் எதையும் எரித்துவிடும்.
தின்று செரித்து நின்று சிரிக்கும் நிஜம் நெருப்பு. அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை ஆங்கிடை காட்டில் ஒரு பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு. தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ, தத்தரிகிறது தத்தரிகிறது தித்தோம் என்ற வார்த்தைகள் தான் பாரதி அக்னியை பற்றி எழுதிய வார்த்தைகள். இன்றைக்கு இளைஞர்களே, நீங்கள் அக்னியாய் எரிந்து கொண்டிருக்கிறீர்களா அல்லது தண்ணீரில் அக்னி அவிந்து போய் தூங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் தூங்க வேண்டும் என்று சொல்லுகிறது அறிவியல். எத்தனை மணி நேரம் தூங்கிக் கொண்டிருக்கிறோம் நாம்? தூங்கிக் கொண்டிருந்தாலாவது பரவாயில்லை, இரவு முழுதும் விழித்துக் கொண்டே இருப்பது வேடிக்கையான விந்தை. எப்படி தூங்கிக் கொண்டிருக்கிறோம் தெரியுமா? ஒரு வேடிக்கையான தூக்கம் இந்த இளைய தலைமுறையை புரட்டி போட்டிருக்கிறது. இரவு முழுதும் விடிய விடிய வீடியோ கேம்ஸில் தூங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். வீடியோ கேம்ஸில் விழித்துக் கொண்டே விளையாடுகிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கை, செயல்கள், பணிகள் தூங்கிக் கொண்டே இருக்கிறது. உறக்கத்திலிருந்து விழிக்க வேண்டிய நேரம் இது இளைஞர்களே. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் உங்களை பார்த்துதான் வடித்தார். தூங்காதே தம்பி தூங்காதே, நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே. தூங்காதே தம்பி தூங்காதே, நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கழித்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார். அள்ளும் பகலும் தெரு கல்லாய் இருந்து விட்டு, சிலர் அள்ளும் பகலும் தெரு கல்லாய் இருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அழட்டிக் கொண்டார். விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்துக் கொண்டார். உன்போல் குரட்டை விட்டோரெல்லாம் கோட்டை விட்டார். தூங்கிக் கொண்டிருக்கிறாயா? அந்த தூக்கத்தை விட்டு எழுந்திருக்க வேண்டிய நேரம் இல்லையா இது? எப்படி தூங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் தெரியுமா? என்ன நடக்கிறது என்பது அறியாமல் இரவு முழுதும் தூங்கி இரவு முழுதும் விழித்து பகலில் உறங்குகின்ற உறக்கமா இது? இன்றைய தலைமுறை எலியாக போய்விட்டது என்று எள்ளி நகையாடுகிறார்கள். என்ன எலி தெரியுமா? கணினியிலே கண் மூடி கிடக்கிறதே, அப்பொழுது நகர்த்துகிறீர்களே மவுஸ், அந்த மவுஸ் ஆகி அந்த எலியாகி விட்டீர்கள் என்று எள்ளி நகையாடுகிறது இன்றைய இன்றைய நாட்கள். நீங்கள் எலியாகி விட்டீர்களா? நீங்கள் எலியா புலியா? உங்களை நீங்கள் நிதானித்து அறிய வேண்டிய நேரம் இது. புலி பதுங்குகிறது என்றால் பயந்து விட்டது என்று பொருள் இல்லை, பாயப் போகிறது என்று பொருள். நீங்கள் புலி. பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது. சிறுத்தையே வெளியில் வா. உன்னை எலியென இகழ்ந்தவர் நடுங்கிட புலியென செயல் செய்ய புறப்படு வெளியில்.
சிம்பிள் பறவையே சிறகை விரி, எழு சிங்க இளைஞனை திருப்பு முகம் திற விழி. நம்முடைய பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் நம் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். அப்படி சரித்திரமாக மாற்றுவது நம்முடைய கையில் தான் இருக்கிறது. நாம் எலியாக இருக்கிறோமா, புலியாக இருக்கிறோமா? எப்படி அறிவது? உன்னையே நீ அறி. ஆம், உன்னையே நீ அறி என்று முழங்குகிறார் சாக்ரடீஸ். தன்னை அறிந்த மனிதனால் மட்டும்தான் மிக பெரிய சாதனைகளை நிகழ்த்திவிட முடியும். நீங்கள் உள்ளத்தில் எதை நினைக்கிறீர்கள்? என்னால் முடியாது, நான் அவமானப்பட்டு விட்டேன், துக்கமும் படுதோல்வியும் என்னை புரட்டி போட்டு விட்டன, எத்தனை முயன்றும் என்னால் முடியவில்லை. இவ்வளவுதானா? இவ்வளவுதானா நீங்கள்? நீங்கள் எதை நினைக்க, நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் என்கிறார் விவேகானந்தர். நீ எதை நினைத்துக் கொண்டிருக்கிறாய்? Attitude determine the altitude. Yes, உள்ளத்தனைவது உயர்வு. நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையின் உயரம் இருக்கும். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் இந்த உலகத்தில் நீ வாழலாம். வாழ்ந்தாலும் நிலை தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். நீங்கள் உங்களை அறிந்திருக்கிற அறிந்திருக்க வேண்டும். மானம் பெரியதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா? தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா? மானம் பெரியதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா? இளைஞர்களே, எனக்கு இங்கு நெப்போலியனின் நினைவு வருகிறது. நெப்போலியனை பற்றி வர்ணிக்கும் பொழுது நெப்போலியனுடைய ஆசிரியர் கூறினார், நெப்போலியனின் உள்ளம் கருங்கல்லாலானது என்று. நெப்போலியனை பற்றிய ஒரு சம்பவம். நெப்போலியன் ஒரு அஞ்சா நெஞ்சன், எதற்கும் பயப்படாதவன். அவனுடைய நண்பர்கள் அவனுடைய தைரியத்தை பற்றி சோதிக்க எண்ணினார்கள். ஆகையால் அவர்கள் ஒரு திட்டம் போட்டார்கள். ஒரு விருந்துக்கு நெப்போலியனை அழைக்க வேண்டும். நெப்போலியன் திராட்சரசம் நிறைந்த அந்த குவளையை கையில் எடுக்கும் பொழுது அவன் நினைத்தே பார்க்காத அளவிற்கு சத்தமாக தூரத்தில் ஒரு வெடிகுண்டு ஒன்றை வெடிக்க வைக்க வேண்டும். அப்பொழுது அவன் பயந்து விட்டால் அந்த குவளை ஆடிவிடும், திராட்சரசம் ததும்பிவிடும். அப்பொழுது இவன் பயப்படுகிறானா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ளலாம். எந்த அளவிற்கு நெப்போலியன் தைரியமானவன் என்பதை புரிந்து கொள்ளலாம் என்பதற்காக திட்டம் தீட்டி அப்படியே நெப்போலியனை அழைத்து விருந்து வைத்தார்கள். எல்லோரும் ஒரே நேரத்தில் அந்த திராட்சரசம் நிரம்பிய குவளையை எடுத்தார்கள். அப்பொழுது சத்தமாக வெடிகுண்டு வெடித்தது. ஏற்கனவே திட்டமிட்டிருந்த அத்தனை பேருடைய கைகளும் ஆடிவிட்டன. ஆனால் நெப்போலியன் சிறிது கூட அஞ்சாமல், சிறிது கூட பயப்படாமல் அந்த குவளையை அப்படியே தூக்கி பிடித்திருந்தான். அதுதான் நெப்போலியன்.
இந்த நெப்போலியனை பற்றி ஆசிரியர் எவ்வாறு இவ்வாறு வர்ணிக்க முடிந்தது? நெப்போ நெப்போலியனுடைய இளமை பருவத்து நிகழ்வு ஒன்று. நெப்போலியன் வகுப்பில் அமர்ந்திருந்தான், பாடம் படித்துக் கொண்டிருந்தான். அப்போது நெப்போலியனுக்கு அருகில் இருந்த மாணவன் ஆசிரியரிடம் நெப்போலியனை பற்றி ஒரு புகார் கூறினான். நெப்போலியன் என்னுடைய பேனாவை எடுத்து விட்டான் என்பதுதான் அந்த புகார். இதை கேட்டதும் ஆசிரியருக்கு கோபம் வந்து விட்டது. உடனே கம்பை எடுத்து நெப்போலியனை அடித்து விட்டார். சிறிது நேரம் கழித்து அந்த மாணவனுக்கு பெரிய அதிர்ச்சி. என்ன தெரியுமா? அந்த பேனா கீழே விழுந்து கிடந்தது. இதை பார்த்த அந்த சிறுவன் ஆசிரியரிடம் கூறினான். கூறிவிட்டு, பேனா கீழே விழுந்து கிடந்தது, நெப்போலியனை தவறாக எண்ணிவிட்டேன், மன்னித்து விடுங்கள் என்றான். அதை கேட்டதும் அந்த ஆசிரியருக்கு அதிர்ச்சி. நெப்போலியனை பார்த்து கேட்டார், நான் உன்னை அடிக்கும் போது நீ நான் அந்த பேனாவை எடுக்கலன்னு சொல்லவே இல்லையே, அமைதியா இருந்தியே, ஏன் அப்படின்னு கேட்டார். அதற்கு நெப்போலியன் பதில் கூறினான், நீங்கள் அடிப்பதற்கு முன்பாக பேனாவை எடுத்தாயா என்று என்னிடம் கேட்கவில்லை. அடிக்கும் போது நான் பேனாவை எடுக்கவில்லை என்று சொன்னேன் என்றால் இந்த வகுப்பில் உள்ளவர்கள் நான் அடிக்கு பயந்து கொண்டு பேனாவை எடுக்கவில்லை என்று சொல்லுகிறேன் என்று நினைப்பார்கள். அதனால்தான் நான் அடிக்கும் போது எதுவுமே சொல்லவில்லை. என்னை தவறாக கூட பயந்து விட்டேன் என்று யாரும் நினைத்து விடக் கூடாது என்றான். விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். தான் யார் என்பதை நெப்போலியன் அன்றே அறிந்திருந்தான். மானம் பெரியதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா? நெப்போலியன் ஒரு மான், நெப்போலியன் ஒரு வீரன். அதனை அவன் அறிந்திருந்தான். அதனால்தான் போர்ப்படையில் ஒரு போர் வீரனாக இருந்த நெப்போலியனால் பிரான்சின் சிம்மாசனத்தில் அமர முடிந்தது. நெப்போலியனால் முடிந்தது, உங்களாலும் முடியும். Altitude determine attitude determine the altitude. உள்ள தனையது உயர்வு. மக்களே, இளைஞர்களே, நல்லிளஞ்சிங்கங்கள், உங்கள் வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையில் அவமானமும் படுதோல்வியும் வருகிறதா? தோல்வியின்றி வரலாறா? துணிந்து நில்லுங்கள். நன்றி.